Praise the Lord. Hallelujah. அன்புக்குரியவர்களே, யோவான் நற்செய்தி 2ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனத்தில் திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்று தாய் மரியாள் இயேசுவிடம் சொல்கிறார்கள். அந்த திருமண வீட்டிலே திராட்சை ரசம் தீர்ந்தது மிகப்பெரிய அவமானம். அது காட்டு தீ போல் பரவி அந்த வீட்டை தலைகுனிவுக்குள்ளாக்கி இருக்க வேண்டும். ஆனால் இயேசு அந்த வீட்டில் இருந்தார். ஆம், இயேசு இருக்கிறார். தீர்ந்து விட்டதா? கவலைப்படாதீங்க, இயேசு இருக்கிறார் என்ற உறுதி அங்கே இருந்தது. இன்று உங்கள் வாழ்க்கையிலே இன்பம் தீர்ந்து விட்டதா? அபிஷேகம் தீர்ந்து விட்டதா? ஆசீர்வாதம் தீர்ந்து விட்டதா? சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக வருகிறதா? இயேசு இருக்கிறார், இயேசு இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் அன்புக்குரியவர்களே, இன்று இந்த கடந்த வாரத்தில் நீங்கள் ஜனவரி முதல் வாரம் 7ஆம் தேதி முதல் செய்தித்தாளையும் தொலைக்காட்சியிலே நியூஸையும் பார்க்கும் பொழுது லாஸ் ஏஞ்சல்ஸிலே காட்டுத்தீ பயங்கரமாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இயேசு இருக்கிறார், இயேசு வேண்டும். இந்த காலகட்டத்திற்கு, இந்த உலகத்திற்கு இயேசு மீண்டும் அதிகமாக தேவைப்படுகிறார். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும், உங்கள் குடும்பத்துக்கும், நம் தமிழ்நாட்டிற்கும், நம் பாரத தேசத்திற்கும், இந்த உலகத்திற்கும் இன்று இயேசு அதிகமாய் தேவைப்படுகிறார். இந்த உலகம் அழிவை நோக்கி செல்லாமல் இருக்க, இந்த உலகம் ஒன்றும் இல்லாமல் நாசமாய் போகாமல் இருக்க இயேசு மீண்டும் வேண்டும். அந்த திருமண வீட்டிலே தீர்ந்து போன சந்தோஷத்தை, முடிந்து போன திராட்சை ரசத்தை மீண்டும் கொடுக்க இயேசுவால் மட்டும்தான் முடிந்தது. இன்று இந்த உலகத்திற்கு, உங்கள் வீட்டிற்கு, லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு, அமெரிக்காவுக்கு, உலகத்தின் எல்லா பகுதிகளுக்கும் தீர்ந்து போன சந்தோஷத்தை, தீர்ந்து போன பொருளாதார சூழ்நிலையை, தீர்ந்து போன எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்ய இயேசுவால் மட்டும்தான் முடியும். இயேசுவை அழைப்போம். ஆண்டவரே, என் மீது இரக்கமாயிரும், என் வீட்டின் மீது இரக்கமாயிரும், என் மாநிலத்தின் மீது, என் தேசத்தின் மீது, இதோ பற்றி எரிந்து கொண்டிருக்கிறதே அந்த நாட்டின் மீது, இந்த உலகத்தின் மீது இரக்கமாயிரும். இயேசு வேண்டும், இயேசு வேண்டும். இயேசுவிடம் போய் சொல்வோம். தாய் மரியாள் போய் சொன்னாங்க, ரசம் தீர்ந்துச்சுப்பா. இன்று நாம் சொல்வோம், ஆண்டவரே, இந்த உலகத்துல சந்தோஷம் தீர்ந்துச்சுப்பா, என் வாழ்க்கையில சந்தோஷம் தீர்ந்துச்சுப்பா, காட்டுத்தீ பற்றி எரிகிறதுப்பா, எங்க வீட்டுக்குள்ளேயும் பலவிதமான கோபம், வெறுப்பு, வைராக்கியம் பற்றி எரிகிறது. கடந்து வாரும், கடந்து வாரும், சந்தோஷத்தை தாரும் என்று கூப்பிடுவோம். ஆண்டவரை அழைக்கும் பொழுது அவர் வருவார், சூழ்நிலை மாற்றுவார். உருக்கமாக ஜெபியுங்கள். லாஸ் ஏஞ்சல்ஸுடைய நிலைமை மாற வேண்டும், உங்கள் வீட்டின் நிலைமை மாற வேண்டும், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை தூய்மையாய் மாற வேண்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், சூழ்நிலை மாற்றுவார். வாழ்த்துக்கள்.